என்னால அழிக்கவும் முடியும் காக்கவும் முடியும் அப்படின்ற சொல்லு நான் நிக்கிற ஒரு முன்னாடி என்ன அழிக்க சொல்லு அவன் சக்தி எந்த அளவுக்கு பிரயோகம் ஆகுது நான் பாக்குறேன் நான் தொழிற்சல் தண்ணி நெருக்கும் நெருப்புக்கும் மந்த இருக்குன்றதை நிரூபிக்கிறதுக்காண்டி சொல்றேன் சேலை தீபிலும் கேளு நாலு நாளுக்கு நாலு பேண்ட் போட்டு டான்ஸ் ஆடிக்கணும் அஞ்சாவது நாள் அகோரி சொல்லிட்டு பூசி பீசுன்னு எந்த சாமி ஆடுறாங்க நீ என் கிட்ட வரணும்னு நினச்சா உன் தலை துண்டாக்கிடுவா துண்டு துண்டாக்கிடுவா ஏற்கனவே மக்கள் வந்து பல குழப்பத்தில் இருக்கிறாங்க பல பிரச்சனையில் இருக்கிறாங்க இன்னைக்கு உலக சர்வநாசமாக ஆயினு போகுது இதில் இவன் வேறு ஒரு பக்கம் அந்த சத்தியம் நோக்கி தான் நான் போறேன் சரி அவன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற இதுக்கு நான் கிடையாது அந்த ஏன்னா அவனே இஷ்டத்துக்கு வளர இன்னுக்கிறான் ஒரு ஒன் ஓ கிளாக் இருக்கும் காளி வந்து ஒரு பெண்ணு பெண் உருவத்துல ரொம்ப அழகா ரொம்ப ஸ்ட்ரக்சரான ஒரு பெண்ணு இந்த உலகத்தில் அப்படி ஒரு என்ன நான் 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 யங்ஸ்டர் இப்படி தான் பேசுவேன் சித்தி அடைஞ்சிருந்தேன்னா உண்மையிலே தெய்வங்களும் காய்ச்சல் பேசி இருக்க மாட்டான் ஞானத்தின் உச்சிக்கே போயிட்டு இருப்பான் இந்த மாதிரி சொல்லுவான் நான் வாயிலிருந்து வருமா நான் அழிச்சிருவேன் சொல்லிட்டு வருமா எங்க வாயிலிருந்து வரதா எப்படி வந்து உனக்கு அந்த நாட்டம் வரும் ஒரு பெண்ணை எப்படி போய் தொடுவே நீ நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு எப்படி நைட்ல போயிட்டு உன் மனைவி கூட போய் படுப்பேன் கேள்வியாதான் உன் பொண்டியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றேனே உன் மூணு பசங்க ஃபீஸ் நான் கட்டுறேன் ஏன் கல்யாணம் கூட பண்ணி வைக்கிறேன் இதுக்கு மேலே யார் சொல்லுவா நீ இன்னும் முழுமையாக சாமியார் ஆகு இன்னும் முழுசா போய் கத்துக்கோ ஏன் அறக்கொரியா கற்றுக்கிட்டு ஆடின்னு இருக்கிறேன் இப்ப பாத்தீங்கன்னா சின்னமா அக்ரரியோட ஒரு மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா அவங்களோட வாழ்வை நோக்கி இப்ப என்னன்னா சுகத்தையும் விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு தான் பந்தத்தங்களையும் விட்டுட்டு எல்லாத்தையும் இழந்துட்டு வரவங்க தான் அக்வரி ஓகேங்களா இப்போ அவங்க வந்தவங்க வந்து தாம் தான் மட்டும் போற வாழ்க்கையை மட்டும் தான் உண்மை இப்போ இப்போ இப்ப பாத்தீங்கன்னா கலைசன் அவரால் வந்து இப்ப சூனியம் வைக்க முடியும் என்னால் அழிக்கவும் முடியும் காக்கவும் முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சொல்லு நான் நிக்கிறேன் என்னளை சொல்லு அவன் சக்தி எந்த அளவுக்கு பிரயோகம் ஆகுது நான் பாக்குறேன் என்னாலிக்கு சொல்லு நிச்சயமா தான் முடிஞ்ச அடிச்சத நீ சொல்ற பத்தி அந்த முட்டை வச்சு அவங்களை இப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவா சொல்லிட்டு நீ பஸ் என்னாலி நான் உனக்கு ஓப்பன் சேலஞ்சே தரேன் உன்னால முடிஞ்சா என் உடம்புல சின்ன ஒரு சொட்டு ரத்தத்தையாச்சும் எடுத்துப்பார் நான் பாத்துக்கிறேன் நீ என்கிட்ட கிட்ட வரணும்னு நினைச்சா உன் தலை துண்டாக்கிடுவா துண்டு துண்டாக்கிடுவா எத்தனி ஒரு ஆவேசமான பேச்சு எத்தனி ஒரு அமங்கலமான பேச்சு இப்படி ஒரு என் வாழ்க்கையில் என் என் இந்தியா ஃபுல்லாக இல்லை உலகம் ஃபுல்லாக நான் எல்லா நாடுகளுக்கும் போயிருக்கேன் எல்லா எத்தனையோ சாமியாரங்களை பார்த்துக்க எத்தனையோ எத்தனையோ பேர் என் வாழ்க்கையில் நான் கடந்து வந்திருக்கேன் இந்த மாதிரி ஒரு பெஸ்ட் நான் பார்த்ததே கிடையாது சரி உனக்கு எல்லாமே கிடைச்சதா கூட இருக்கட்டும் சந்தோஷம் தானே அதை வச்சு நீ வந்து மேன்மைவா மேலேவா அதுலேருந்து உனக்கு வந்து நல்ல இதை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும் சொல்லிடு அதுலேருந்து மக்களுக்கு வந்து எடுத்து எடுத்து ஒரு உன்னுடைய உன்னோட நீ வாங்கின அந்த பலத்தை மக்களுக்கு கொடு ஷேர் பண்ணு அவங்களுக்கு நல்லா இருக்கு அவங்கள மேலே கொண்டு போக அதை விட்டு அழிச்சுடும் அழிச்சிருக்கணும் நினச்சின்னு யாரை அழிப்பதுக்காக துடிச்சு நினைக்கிற அழிவு என்பது நீ நினைக்கிறது இல்லை ஏதோ உட்காந்துக்கிறப்பார் அவன் நினைக்கணும் எந்த அகோரிகளும் இவள் இல்லாமல் இருக்கவே முடியாது இவள் இல்லாமல் அங்கே அகோரிகளே கிடையாது ஏன் இதே இதே நம்ம இப்போ கூட நம்ம சமீப காலத்தில் பார்த்துக்குமே அகோரி மணிகண்டன் கூட நான் பார்த்துருக்கேன் பாருங்க அவர் கூட பார்த்தீங்கன்னா இதே மகா காளி வச்சுதான் ரௌத்ரமான காளி வச்சு தான் அவர் பூஜை பண்ணினே பார் பார்த்தீங்களா பூஜை பண்ண நடந்துக்கிட்டே இருக்கும் காளி என்பது அதான் அகோரிகள் என்பது அதுதான் அவங்க அந்த சன்னியாசம் என்பது அதான் சன்னியாசம் என்பது எதுக்கு காசியில் சன்னியாசம் எதுக்கு வாங்குறாங்க சன்னியாசி தீட்சை எதுக்கு சகலத்தை விட்டு ஒழிச்சு வரணும் தானே சன்னியாதி தீட்சை சரி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்குங்க அகோரிகள் நல்லதும் பண்ண மாட்டாங்க கெட்டதும் பண்ண மாட்டாங்க அவங்க அவங்க வாழ்க்கையில் இருப்பாங்க அவங்கவுங்க தண்ணித்து இருப்பாங்க அவங்கவுங்க பூஜையில் மட்டும்தான் இருப்பாங்க அவங்க வாழ்க்கையிலயோ அவங்க வழிலையோ யார் நுழைஞ்சாலும் ஆகும் இன்னைக்கு சொல்கிறேன் பாரு இவன் நினைச்சு நினைக்கிறான் இவன் வந்து அகோரிகளுக்கு வந்து தெரியாது இவன் பண்ணுற இந்த லூட்டி இந்த இந்த விளையாட்டு இந்த அட்டுளி எல்லாம் தெரிய சொல்லிட்டு அகோரிகள் சக்தி வாய்ந்தவர்கள் அகோரிகள் சிஷ்ய நான் சொல்கிறேன் இவன் பேசின அத்தனையுமே என்னோட குருமார்கள் தெரியும் நான் தெரியப்படுத்தியிருக்கிறேன் இதோட தண்டனை கூடிய விரைவில் இவன் சந்திப்பான் எழுதி வச்சிங்க அவனுக்கு மூணு குழந்தைங்க மனைவி எல்லாமே இருக்குது ஆனால் என் வாயில் நான் சொல்லக்கூடாது இருந்தாலும் மக்கள் வந்து பயந்து போயிருக்கிறாங்க இப்போது ஏற்கனவே மக்கள் வந்து பல குழப்பத்தில் இருக்கிறாங்க பல பிரச்சனைகள்ல இருக்கிறாங்க இன்னைக்கு உலகம் சர்வநாசமா ஆயின்னு போகுது இதில் இவன் வேற ஒரு பக்கம் இப்போ இந்த மாதிரி வந்து மக்களை ஏமாத்தனால இவருக்கான இந்த பின்விளைவுகள் வந்து தான் குடும்பத்தையும் பாதிக்க பின்விளைவோ எதுவோ அது அவ கொடுத்துருப்பா கூலி அதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது புரியுது அவங்க ஏன் அவ உட்காந்து வச்சுக்கணாப்ப சந்தனம் மாதிரி சொல்லு சாமி வந்து ஆடுற சொல்றாப்பா அந்த மாதிரியே போதும் ஏன் எங்க அம்மாலாம் எல்லாம் போனோம் இங்கிருந்து ஏன் அங்க இருந்து காசி கால அந்த சந்தனம் மாதிரியே போதும் அவனை பிச்சு தூக்கி அடிச்சிருவா அது நான் பத்தி பேசல ஆக்சுவலி என்ன நான் கேட்கிற கேள்வி ஒரே ஒரு கேள்வினா நீ எதை நோக்கி இப்ப பயணிக்கிற நீ இப்போ வந்துட்ட சரி அகுரி ஆயிட்ட சாமியை பார்த்து எல்லாம் பார்த்த உனக்கு சித்தி ஆயிடுச்சு எல்லாமே உனக்கு இந்த திக்ஷன் ஆயிடுச்சுன்னு நீ சொல்ற எதை நோக்கி பயணிக்கிறேன் அதான் இதை பத்தி ஒரு எக்ஸ்பீரியன் கொடுத்துருக்காரு என்னன்னா நான் சிவனை வந்து பார்த்தேன் ஆனா நான் பார்க்கும் போது அது வந்து ஒரு தான நிலையில தான் உட்கார்ந்த மாதிரி நான் சிவனை பார்த்துருக்கேன் எப்படி நான் அந்த போட்டோ ஸ்டாச்சு எல்லாம் அதே நிலையில தான் நான் சிவனை பார்த்தேன் அவரே வழிபடுறானா அப்ப வந்து அவரை விட பிரத வந்து பெரிய சத்தியம் ஒண்ணு இருக்கு அந்த தான் நான் அவன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ற இதுக்கு நான் கிடையாது இல்ல அந்த அவனே இஷ்டத்துக்கு உலரின்னுக்குறான் அந்த உலர்களுக்கு பதில் நான் சொல்ல முடியுமா கிடையாது என்ன எது நிதர்சமான அதை தான் நம்ம பேச முடியும் அவன் பைத்தியக்காரன் பைத்தியக்காரன் பதிலுக்கு நான் எப்படி சொல்ல முடியும் கரெக்ட் தானே உண்மையிலே தெய்வங்கள் வந்து சித்தி அடைஞ்சிருந்தா உண்மையிலே தெய்வங்களை தான் அவன் பேசியிருக்க மாட்டான் ஞானத்தின் உச்சிக்கே போயிட்டு இருப்பான் இந்த மாதிரி சொல்லுவா நான் வாயிலேருந்து வருமா ஃபஸ்ட்டு நான் அழிச்சிருவேன் சொல்லிட்டு வருமா எங்கள் வாயிலேருந்து வரதா இத்தனை இன்ட்ரவியூஸில் வந்திருக்கு எங்கள் வாயிலு வந்துருந்தா வராது ஏன்னா ஒரு நேரம் இல்ல வரும் எங்கள் வாயிலாம் பழிக்கும் நாங்கள் சொல்ல மாட்டோம் இங்கே வரவங்களுக்கு கூட நாங்கள் அதான் சொல்லுவோம் செய்வன செஞ்சால் பரவாயில்ல உனக்கு நீ இந்த பூஜை பண்ணி இந்த யாகத்தில் உட்காந்துல அவ திருப்பி அடிச்சிருவா அது போதாதான் உனக்கு இதை நீ வேற என் தனியாக செஞ்சு நீ வேறு மாட்டிக்கணுன்னு சொல்லி கொடுப்பேன் நான் எல்லாேருக்கும் இதில் இவன் வந்து முட்டியை வந்துடுச்சனா இதை மந்திருச்சுனா இதை பண்ணிடுறேன் என்னடா மேஜிக் காட்டின்னுக்குற சொல்லு உன்னை மாதிரி பல லட்சம் பேர் பார்த்துட்டு பல லட்சம் பேர் மேஜிக்கெல்லாம் காட்டி இல்லாதவங்க தான் இன்றைக்கி சொல்லு என்ன இப்போ மெஜிஷியன்ஸ் கூட இருக்கிறாங்க இப்படி பண்ணால் இப்படி குங்குமம் கொட்டோம் இப்படி பண்ணால் விபூதி கொட்டம் இப்படி பண்ணால் பால் பறக்கும் இப்படி பண்ணால் புறா வரும் இப்போ அவங்களெல்லாம் வந்து ருத்ராட்சி போட்டு சனியாக சாக்கிட முடியுமா அவங்கள வந்து ஆக்க முடியுமா சொல்லு நீ எல்லாத்துமே உள்ள பூண்டு கொட்டை போட்டு பழந்தி வந்து வந்திருக்குற நீ இத்தனை வருஷத்தில் சொல்லு நீ உன்னோடய கடைசி ஆயுதமாக இது எடுத்துருக்குற இந்த ஆயுதம் உனக்கு தண்டிக்கும் அது எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது சரியா இப்போ ஒரு அகோரிக்கு வந்து அந்த சடாமுடி வளர்கிறதுக்கு எத்தனை காலங்கள் எடுக்கும் எவ்வளோ நாட்கள் ஆகும் சரி கண்டிப்பா நாட்கள் ஆகும்ல இப்போ நார்மலே நம்மளுக்கு முடி வெட்டாமல் இருந்தால் கடகடன்னு முடி இறங்கும் ஸோ நம்ம ஸ்பீடோட குவாலிட்டி தான் அது ஆனாலும் பெண்ணாலும் சரி இப்போ நீ கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாசம் முடி வெட்ட முடி இறங்கிடும் ஆனால் அகோரிகளுக்கு அவங்க வந்து அதை சொன்னவங்க உலகத்தோட எந்த பந்தை அவங்க போய் ஷேப் பண்ண போறதில்லை அவங்க போய் முடி கட் பண்ண போறதில்லை அவங்க உட்காந்து தலை சகிப்பு போறதில்லை எதுவுமே கிடையாது சரியா அவங்க தலை கங்கையில் குளிப்பாங்க அப்படியே தூக்கி ஜடா போடுவாங்க அவங்க பாட்டு வேலையை பார்ப்பாங்க அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு சரி இப்படி நீங்கள் சொல்லி ஒரு ஆறு மாதம் ஆனாலே எனக்கே இந்த மாதிரி இந்த மாதிரி வீடு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க அவர் வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ மந்த்துக்கு முன்னாடி ஒரு ஃபோர் மந்த்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பாரு எங்களை முடி முடியிருந்தது ஓகேங்களா இப்போது ஆன்மீகத்தில் ஈடுபட்ட நான் அகூரியாக மாறிட்டேன் அப்படின்னும் போது சடை விழுந்து சடை வந்து ஒரிஜினல் சடை எந்த தர வரைக்கும் தெரியும் அப்படின்னு அந்த மூணு மாதத்தில் இவ்வளோ பெரிய சட அதுவும் அகூரிகளுக்கு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி விழுகுமா பெங்களூரில் பத்தாயிரம் பண்ணுறாங்க தெரியுமா உங்களுக்கு எனக்கு தெரியும் பெங்களூரில் பத்தாயிரத்துலேருந்து இருந்து ஸ்டார்டிங் அப்படியே அச்சல் உங்களுக்கு வந்து அந்த முடியை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணிடுவாங்க இன்னைக்கு தலையில முடியே இல்லைன்னா கூட எக்ஸ்டென்ஷன் பண்றாங்க ஸோ ஜடம் வைக்கிறதுல பெரிய விஷயமே கிடையாது அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது புரியுது அவங்களுக்கு சோ அதெல்லாம் வந்து மக்கள் வந்து தெளிவாக்குறாங்க ஆக்சுவலி சரியா ஆனா என்னன்னா இந்த மாதிரி மீடியெல்லாம் போயிட்டு அவன போய் நின்று நின்று பெரிய ஆளாக்குறாங்க சரி ஓகே பட் நோ ப்ராப்ளம் எது இருந்தாலும் என்னைக்கு இருந்தாலும் இங்க பாருங்களேன் எவ்வளவு விஷயங்கள் எவ்வளோ பேர் கொண்டு வந்தாங்க ஆனா இன்னைக்கு தரமட்டமா ஆயிடுச்சு எல்லாமே ஏன்னா கடைசியில ஃபைனலா உண்மை மட்டும் தான் நிற்கும் நியாயம் மட்டும் தான் நிற்கும் தர்மம் மட்டும் தான் நிற்கும் தர்மத்துக்கு அதிதேவதை பரதேவதை இவதான் ஸோ அந்த தர்மத்துக்கு தேவி இவ தான் இந்த தர்மம் இந்த விஷயத்துக்குமே அவளே வந்து முடிவு எடுத்து கொடுத்துருப்பேன் நம்ம கையில் எதுவுமே கிடையாது என்ன சொல்கிறீங்க இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாமா இப்போ அகோரிகள் பற்றி ஃபுல் டீட்டெயில் சொன்னீங்க ஓகேங்களா இப்போ அகோரிகள் வந்து காலியமாக எந்த மாதிரியான இதில் வந்து காட்சியளிப்பாங்கன்றது வந்து உங்கள் மூலியமாக ஏதாவது சொல்லி சி நிலை தான் நிலைகள் தான் வேறுபடும் என்றைக்குமே புரியுதா உங்களுக்கு எப்படி வந்து நம்ம வந்து ஒரு குழந்தையா ஒரு குழந்தையாக இருக்கும் பொழுது அந்த குழந்தை பிறந்தோன்னே ஸ்கூல் போயிடுமா ஃபஸ்ட்டு குழந்த பிறந்தோன்னே பேசுமா குழந்தை பிறந்த நடக்குமா சொல்லுங்கள் நடக்கும் குழந்த பிறந்து ஃபஸ்ட்டு அதுக்கு தாயோட மார்பகத்துலேருந்து பால் குடிக்குது பாருங்க அப்போ தான் அந்த தாயோட இது அவளுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு அந்த தாய் காட்டுவா தந்தை யார் இவன் தான் அப்பேன் இவன் தான் தாத்தா இவன் தான் பாட்டி இவன் தான் அத்தை இவன் தான் மாமா சொல்லிட்டு அந்த பிறக்கிற குழந்தை நடக்க வச்சு அதுக்கப்புறம் ஸ்கூல் அனுப்பிச்சி அதுக்கப்புறம் காலேஜ் அமுச்சு அதுக்கப்புறமா காலேஜ் அமுச்சு வேலைக்கு அமுச்சு அந்த மாதிரி எவ்வளோ ஒரு ப்ராசஸ் இருக்குது அதே மாதிரி தான் இந்த இந்த அகோரிகளோட வழிபாடுகளையுமே அதே மாதிரி தான் நீ எந்த நிலையில் வேணால் அவள் உன்னை தொட்டுட்டாலாம் நீ வந்துடுவே உன்னை அவள் ஃபிக்ஸ் பண்ணிட்டாள்னா இந்த ஜென்மால நீ அகோரின்னு அவள் நினச்சிட்டாலாம் முடிஞ்சிருச்சுக்காரு இதுக்கு வயசு இந்த வயசுலாம் அந்த வயசுலாம் கிடையவே கிடையாது எந்த வயசுலேருந்து நீ தன்னால் இந்த பந்துலத்துலேருந்து உள்ளத்துலேருந்து உள்ளே இங்கே வந்து இங்கே வந்து சேர்ந்துருவேன் சரி இந்த எல்லாமே நினைச்சா காசியில் மட்டும் தான் அது ஒரு கிடையவே கிடையாது அந்த காசிலருந்து அப்படியே ஆரம்பிப்பாங்க இமயமலை வரைக்கும் இருக்கிறாங்க அந்த காசில இருந்து அவங்க அவங்கள பயணமே அந்த இமயமலையும் காசி இமயமலும் வாரணாசி அப்படி போயினே இருப்பாங்க அந்த அந்த வழியில அத்தனை சிவாலயங்களும் அவங்களுக்கு அதுதான் வேலையே அங்கே இருக்கிற புனித இதில் போயிட்டு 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 இதேதான் வேலை அவங்களுக்கு அவங்களோட அந்த அந்த நிலைப்பாடோட அந்த இதுவே வேற அந்த சலனங்களே வேற அந்த அந்த திருப்தியே வேற அந்த மனநிறைவே வேற இப்ப அகோரியானவங்களுக்கு வந்து தனக்கு தானே ஜீவ சமாதி குறிச்சுக்க முடியும் அப்படின்னா அது உண்மையிலும் அப்படி அப்படிதான் பண்ணுவாங்களா சரி அகோரிகள் வந்து எப்படின்னா ஐந்து விதமான உயிர் ஜீவன்கள் வந்து அங்கே வந்து எரிக்க மாட்டாங்க அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கர்ப்பிணி பெண்கள் ரெண்டாவது சின்ன வயசு அதாவது வயசுக்கு வராத ஆணும் பெண்ணும் சின்ன வயசு பசங்க வச்சுங்க ரெண்டாவது மூணாவது பாம்பு கடி பாம்பு கொத்திருதுல அந்த பாம்பு கொத்தனவங்களை நாலாவது தொழுநோய் ரெண்டாவது அகோரிகள் இந்த அகோரிகளுக்குள்ளே எல்லாமே இறங்கிடுவாங்க யார் யாருன்னா இப்போ சிவ வழிபாடில் இருக்காங்களே சிவதீட்சை எடுத்தவங்க சிவ வழிபாடில் இருக்கிறவங்க என்ன ஆன்மீக வழியில் இருக்கிறவங்க அகோரிகள் அப்போ நான் நான் சொல்லணும் அந்த முனிவக ரிஷிகள் அந்த மாதிரி இருக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த வாழ்வாதாரத்தில் இருக்காங்கள எல்லாமே தொடர்ந்து சன்னியாசல் சன்னியாசிகள் சொல்லுவாங்கள அந்த சன்னியாசிகள் இருக்க மாட்டாங்க சன்னா இவங்க எத்தனை பேருமே அஞ்சு பேரையுமே கட்டி நடு கடல் நடு கங்கையிலே விட்டுடுவாங்க ஏன்னா அவங்களுக்கு மறு ஜென்மம் கிடையாது அதனால என்ன பண்ணுவாங்கன்னா ஆகாரமா மீனோ முதலையோ சாப்பிட்டு அந்த உடலை எடுத்துரும் பல உயிருக்கு அது வந்து தானமாக போயிடும் அதனால தான் நம்ம இங்கே கூட பலி கொடுக்கும்போது அந்த ஆடை வெட்டி அதை சமையல் செஞ்சு ஊருக்கே தானமாக போட்டுடுறோம் ஏன்னா அந்த ஜீவன் இந்த அம்பிகைக்கு இந்த அம்பிக்கையை முக்தி கொடுத்துருவான் குறிதா ஸோ இது வந்து விளையாட்டு கிடையாதுப்பா இது ஏன்னா பல கூடி மக்கள் இன்னைக்கு பதங்கச்சி நல்லா தெரியும் அவனுக்கு எதை தொட்டால் இதை நம்ம ஹிட் ஆகும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அவன் ஆகிட்டான் பட் ஆனால் ஹிட் ஆகிட்டான் நான் என்ன சொல்லுன்னா ஹிட் இவ்வளோ பேர் எவ்வளோ பேர் ஹிட் ஆகிட்டாங்க ஹிட்டாகி ஒன்றுமேலாம் ஆகிட்டாங்க அந்த மாதிரி ஒரு பந்து போகிறதுக்கு முன்னாடி கீழே போட்டு மேலே தான் போவோம் அதுக்கப்புறம் எங்கே வந்து இவ்வளோதுன்னு அவள் எழுதுன்னு இருக்குது இப்போ நம்ம இதுக்கு வந்து பொறுமையா இருந்தது வெயிட் பண்ணி தான் பாக்கணும் வயசுல வந்து உனக்கு ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து காலி வந்து அவர்கிட்ட சொன்னாங்களா அவர் அதுக்கு என்ன சொன்னாருன்னா எனக்கு முப்பது ஜீவ ஜீவசமாதி வேணாம் எனக்கு நானே குறிச்சிக்கிறேன் எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குறப்ப எனக்கு உடம்பே கூசுது பூசுதுல சி இப்ப நான் நான் இப்ப என்னோட பாஸ்ட் இல்ல எல்லாரோட எல்லாருக்குமே தெரியும் அவங்க பாஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு இப்ப நான் கூட வந்து ஒரு இன்டர்நேஷனல் மாடல் நான் இப்படி அவன் நினைச்சு கூட பாக்கல என் வீட்டில் நினச்சிருப்பாங்களா இல்லை நீங்கள் தான் நினச்சிருப்பீங்களா இல்லை சேனல்ஸ் பிபிசி ஓகே பேசுகிறேன் நான் எத்தனை சேனல்ஸ் நான் எத்தனை எத்தனி சேனல் எத்தனை ஸ்டேஜ் நான் பார்த்துருப்பேன் எத்தனி ஷூட் போயிருப்பேன் நான் நினச்சி பார்த்துருப்பேண்ணா கிடையாது என்ன இன்றைக்கி எனக்கு வந்து நாற்பத்தஞ்சு வயசாகுது நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்தே நான் வந்து மீடியாவில் இருக்கிறேன் ஸோ இத்தனை விஷயங்களுமே நம்ம உதறிட்டு அதுலேருந்து வெளியே வந்து இத்தனை ஒரு ஆன்மீக சிந்தனைக்குள்ளே போய் இத்தனை ஆன்மீகக்குள்ளே வந்து இன்றைக்கும் நம்ம வந்து இந்த அம்மானு உட்காந்து நினைக்கிறோம் எந்த ஒரு பே வேறுபாடும் இல்லாமல் தெய்வம் தான் கடைசியாக உட்காந்துட்டோம் ஸோ அந்த அப்படி இருக்கும் பொழுது எப்படி வந்து உனக்கு அந்த நாட்டம் வரும் ஒரு பெண்ணை எப்படி போய் தொடுவ நீ நான் சொல்வது புரியுதா உங்களுக்கு எப்படி நைட்டில் போயிட்டு உன் மனைவி கூட போய் படுப்பேன் என் கேள்வியாதான் நீ வந்து உண்மையிலேயே சன்னியாசி ஏற்றுட்டனா நீ எப்படி போயிட்டு நீ போய் ஒரு பெண்ணை உன் மனைவியை போய் தொடுவே அப்படி உண்மையிலே இருந்தால் முதல் இவன் மனைவி தான் செத்து போவான் இவன் நிஜமாலே சந்நியாசம் ஏற்றுட்டு அவன் திருப்பி அந்த வீட்டுக்குள்ளே போனான்னா அவங்க வீட்டில் காவு வாங்கிடும் ஒரு காவு வாங்குது மூணு காவு வாங்கும் இதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினச்சேன் ஆனால் இன்றைக்கி சொல்கிறேன் சன்னியாசம் வாங்கிட்டு யாருமே அவங்க ஊருக்குள்ளே போக மாட்டாங்க சன்னியாசம் வாங்கிட்டு அந்த ஊருக்குள்ளே திருப்பி வரமாட்டாங்க புரிதா அவங்களுக்கு ஒரு இப்போ நான் இங்கே சன்னியாசம் வாங்கிட்டேன்னா திருப்பி நான் வந்து என் ஊருக்குள்ளே வரக்கூடாது நான் என் வழியை பார்த்து போயிருந்தோம் அந்த மாதிரி இவன் சொல்கிற மாதிரி இவன் அகோரி தீட்சை பெற்றிருந்து அகோரியாக இருந்து இவன் திருப்பி இப்போ உள்ளே வந்து உண்மையாக இருந்தால் அவன் மனைவி இறந்துருவாங்க அந்த மாதிரி அவங்க வீட்டில் மூணு காவு வாங்கிடும் மூணு சாவு விழுந்துடும் இது உண்மை இது சத்தியம் புரிதாக ஆனால் இவன் என்னமோ விளையாட் கட்டுக்கு இதை இந்த இந்த ஒரு வேஷம் எடுத்தானா இல்லை இல்லை இவனே உன் தலையில் கொல்லிக்கு வச்சுக்கிறதுக்கு வேஷம் எடுத்தான்னு தெரில பட் ஆனால் வேஷம் எடுத்தது வேஷம் தானே அதோட தீர்வு தீர்ப்பு இவன் கொடுத்து தானே ஆகணும் கரெக்ட் தானே ஸோ இத்தனை மீடியா இன்றைக்கி வந்து அந்த ஃபோக்கஸ் ஆகிக்கல இன்னும் கொஞ்சம் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அதோட கதை ஹிஸ்ட்ரி எல்லாமே டயலாக் எல்லாமே இவளே எழுதி இவளே ஸ்க்ரீன் ஆக்கி இவளே காட்டிடுவான் நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை இப்போ ஒரு மனிதனுக்கு ஜனனமும் மரணமும் வந்து இரவு நாள் தீர்மானிக்கப்பட்டது தான் ஓகேவா ஆனால் என்னால் வந்து ஒரு மண் ஒரு மனிதன் மரணத்தை வந்து மூணாவது கண் மூலிமா என்னால் வந்து பார்க்க முடியும் இதை வந்து தீர்மானிக்க முடியும் என்னால் அப்படின்ற இப்போ ஒரு அகோரின் அகோரின்னாலே மூணாவது கண் நெற்றிக் கண் திறக்கப்படுமா அப்படின்னு யாராவது இருக்கா சரி எல்லா ஞானத்தையுமே கடந்தவங்க தான் அகோரிகள் நான் தான் சொல்லானே அவங்க நல்லதும் செய்ய மாட்டாங்க கெட்டதும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு என்ன அர்த்தம் உன் பக்கத்துல ஒரு கெட்டது நடக்கிறதுனா கூட அவங்க வந்து நீ இப்படிய போது நீ இரு இப்படி ஆயிடு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க ஜாதகத்துக்கு மட்டும்தான் அந்த பலம் உண்டு அங்கோரிகளுக்கு அது தெரிஞ்சால் கூட அவங்க வந்து அதை வந்து சிறு சேர்த்து சொல்ல மாட்டாங்க ஏன்னா உங்கள் கர்மாவை அனுபவிக்க சொல்லிட்டு போயினே இருப்பாங்க ஆனால் அதே கோரிகள் உன்ன காப்பாற்றணும்னு நினச்சிட்டாங்கன்னா சப்போஸ் அவங்க காசிலையோ இல்லை வேற ஏதாவது இமயமலையிலையோ இல்லை வேற ஏதாவது சிவனோட ஆலயத்துல அவங்க வந்து உன்னை பார்த்து உனக்கு புண்ணியத்தில் முன் ஜென்மத்தோட பலத்தில் இந்த ஜென்மத்தில் தெய்வனால தெய்வத்தால் ரட்சிக்கப்படும் பொழுது அவங்க வந்து அந்த அகோரி முன்னாடி நிற்கும் பொழுது அவங்க வந்து உன்னோட தலைகள்கிட்ட மாத்த சக்தி அவங்களுக்கு உண்டு புரிதா அதை வச்சு அவங்க பிஸ்னஸ்ஸோ அதை வச்சு அவங்க மணியோ அவங்க வச்சு அதை வந்து ஏசி கார்லேயோ எதுவுமே வந்து அவங்க ஆசைப்பட மாட்டாங்க வித்தியாசம் புரிதா அவங்களுக்கு அவங்க வாய் திறந்து திருவாய் மலர்ந்து அவங்க சொல்லிட்டாலே அங்கே முடிஞ்சிருச்சு கதை நான் சொல்றது உண்மையான அகோரிகள் நித்தியமான அகோரிகள் நித்தியமா தினக்குமே அந்த காட்சியில் அவளுக்காக வாழ்ந்து அவளுக்காக மடியிறாங்க பேர் அந்த ஜீவன்களை சொல்கிறேன் நான் இந்த மாதிரி வந்து நாலு நாளுக்கு நாலு பேண்ட் போட்டு டான்ஸ் ஆடிக்கின்னு அஞ்சாவது நாள் அகோரி சொல்லிட்டு பூசு பூ பேசுன்னு எந்த அகோல் சாமி ஆடுறாங்க என்ன சொல்லுங்க எந்த அகோரிகள் சாமியாடுவாங்க ஆட ஆடமாட்டாங்க யாருமே எந்த ஃபஸ்ட்டு இதுங்க மருளாடிகள் மரலாடிகள் என்பது சாமி மேலே இருந்து ஆடுவாங்களோ அவங்கள தான் நாங்கள் மருளாடிகள் சொல்லுவோம் அந்த மருளாடிகளோட செக்ஷன் என்னன்னா காளி அதாவது மகாமாயை இந்த மாயை அகோரிகள் கிட்டே இருக்கும் பொழுது அவங்க மேலே சாமி இருந்தால் கூட அந்த சாமி விளையிடும் அதெல்லாம் விட்டுட்டு தான் அவங்க அகோரியா ஆக முடியுமே அவங்க அகோரியா ஆன பிறகு திருப்பி இந்த திருவிழா பண்ணுறது நாவலுக்கு போடுறது சாமி ஆடுறது இதெல்லாம் பண்ண மாட்டாங்க அவங்களுக்கு பண்ணவும் கூடாது அது ஸோ இவரோட வாழ்க்கையே பாருங்களேன் சந்தனமாரின்னு ஒரு அம்பிகை இருக்கிறான்னு சொல்கிறேன் அந்த சந்தனமாரி கோவிலுக்கு சொல்கிறேன் அந்த சந்தனமாரி கோவிலில் ஒரு பூ அலங்காரமாச்சு நீங்கள் பார்த்துருக்கீங்களா இனி வரைக்கும் எத்தனை வாட்டி நீ வந்து இன்ட்ரி வந்திருப்ப எத்தனை சேனல்ஸ் இங்கே வந்திருக்கோம் இன்றைக்கி எங்கள் பூஜையாக கிடையாது ஆனால் என்றைக்குமே இந்த அம்மா இப்படி தான் இருப்பாள் முழு அலங்காரத்தோட இருப்பாள் அவளுக்கு கூட நாங்கள் தான் இருப்போம் ஏன்னா நாங்கள் அவளை தொட்டுட்டோம் அங்கேருந்து கூப்பிட்டு வந்துட்டோம் எங்கள் உயிர் மூச்சு இருக்க நாங்கள் அவளுக்கு சேவை செஞ்சு அவன் நான் அவளுக்கு அடிமை அகோரிகள் கால பைரவருக்கும் மகா காளிக்கும் அடிமை என் உயிர் என் கபால வழியா பிரியும் பொழுது அத நின்று தாங்கி பிடிப்பாவை அந்த ஒரு நிலைதான் எங்களுக்கு இருக்கணுமே தவிர்த்து நான் அப்படி பண்ணிடுவேன் நீ இப்படி பண்ணிடுவேனா என்ன பண்ண முடியும் நீ என்ன பண்ணுவ நானும் தான் பாக்குறேனே அந்த ஒன்றரை வருஷத்துல வந்து தாந்திரிகமும் மாந்திரிகமும் கத்துக்கிட்டு நான் இவ்வளவும் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு மனிதன் பண்ணிதான் காட்டேன் நீ சொல்றியே காத்துல பறப்பேன் தண்ணியில நடப்பேன் என் பொன்னாட்டியை பார்த்துக்குவீங்களான்னா நான் பார்த்துக்குறேன் உன் பொன்னாட்டியை உன் மூணு பசங்க நான் படிக்க வைக்கிறேன் உன் பொண்ணை என்ன பற்றி நீ பண்ணு நீ நடந்து காட்டு பற எல்லாம் பண்ணு என்னென்ன இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் என்ன சொல்லுவேன் அதுலேயும் பண்ணு மக்களுக்கு இன்னும் நம்பிக்கை வரட்டுமே ஆன்மீகத்தில் உன் பொன்னாட்டியை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேனே உன் மூணு பசங்க ஃபீஸ் நான் கட்டுறேன் ஏன் கல்யாணம் கூட பண்ணி வைக்கிறேன் இதுக்கு மேலே யார் சொல்லுவா நீ இன்னும் முழுமையாக சாமியார் ஆகு இன்னும் முழுசாக போய் கற்றுக்கோ ஏன் அறகுறையாக கற்றுக்கணும் ஆடி நிற்கிறேன் முழுசாக தெரிஞ்சுவேன் யாருப்பா பேசுவா வாய் திறந்து யார் பேசுவா எந்த வந்து இப்படி பேசிக்காங்களா எந்த ரிஷி பேசிக்காங்களா அவன் சொல்றாங்க ரிஷிபுஷன் கல்யாணம் நினைக்கிறாங்க சொல்லிட்டு ஏண்டா அவங்க கால் தூசு கூட நீ வரமாட்டே ரிஷி முனிவுங்க காலம் காலமாக வாழ்ந்தவங்க தபஸில் வாழ்ந்தவங்க கோலத்தில் இருந்தவங்க சிவனோட அம்சம் மகாவிஷ்ணுவோட அம்சம் அத்தனை தெய்வங்களோட அம்சம் அவங்களுக்கு நீ சேர்க்குற கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்க தேவையில்லை உனக்கு ஆ நடுவில் வந்து எவ்வளோ வாட்டி பிகே வந்து உன் போடாடி வந்து தப்பாக பேசினாலும் என் போனாடி தப்பாக என் தப்பா போடாடி தப்பாக பேசிட்டான்னு எத்தனை இன்டர்வியூவில் கதறிட்டு இருந்த நீ ஆ என்ன நீ என்ன நடக்குது இதெல்லாம் சொல்லுங்க பாப்போம் எவ்வளோ ஒரு இது நாங்களாம் வாழ்க்கையில் எல்லாமே அனுபவிச்சு நாங்கள் ஆமாம் இப்படி தான் எங்கள் வாழ்க்கை தான் நகர்ந்து நான் இங்கே வந்து இன்றைக்கி வந்து ஆட்டோகிராஃப் சொல்லி நின்று ஆட்டோ பயோகிராஃப் மாதிரி எல்லாமே எங்களோடய வாழ்க்கையை எல்லாமே இருக்கீங்க நீங்களே நாங்கள் எதுவுமே ஐடென்சை பண்ணலை கரெக்டா இல்லையா சாமுண்டி மலைக்கா மலைக்கா வந்து எப்படி சாமுண்டி மலைக்கா ஆனனு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ஏன்னா என்ன வாழ்க்கை ஸ்டார்டிங்லேருந்து மீடியாதான் என் வாழ்க்கை இன்னைக்கு இந்த அளவுக்கு மேன்மைப்படுத்துறது மிஸ் வேர்ல்ட் வரைக்கும் அந்த அந்த மீடியாதான் அந்த சப்போர்ட் தான் ஏன்னா என்னோட வாழ்க்கை பாதை அத்தனையுமே நீங்க பார்த்துருக்கீங்க இன்னி வரைக்கும் நீங்க என் கூட இருக்கீங்க கரெக்ட் தானே இதில் ஒளிவு மறைவு ஏதாவது இருக்கா சொல்லுங்க அப்படி இருக்கும் பொழுது நான் தனியா யூடியூப் சேனல் வச்சுக்கிறேன்னா கிடையாது வேண்டாம் ஏன்னா என் தேவிக்கு என் தாய்க்கு என்ன பண்ணணுமா தன்னால வந்துடும் நான் வேற ப்ரொமோஷன் பண்ணிக்கணும் இருக்கிறது கரெக்ட் தானே எங்களுக்கு இந்த சர்ச்சைகள் வந்து இப்போ இந்த மீடியால வந்து இவ்வளோ ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கும் போது எங்களுக்கு இவரு எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கணும் உடனே கண்ணுக்கு வந்தது இன்னைக்கு காலின்னு சொன்னாலே சாமுண்டி மலைக்கா இன்னைக்கு பத்ரகாளி சொல்லிட்டு பயந்தவங்க போய் பத்ரகாளி ஒரு தாய் கையெடுத்து கும்பிட்டாலே போதும் ஓடி வந்த தயாபரி சொல்லிட்டு எல்லாரோட மனக்குறைகள் இருந்து மனக்கண்ணை திறந்து வச்சவன் நான் காலி பயப்படாதீங்க காளி வந்து வரப்பிரசாதினி வழிபடுற தேவின்னு இன்னைக்கு எல்லாருமே வந்து காளி மேல ஒரு நம்பிக்கை வந்து காளி மேல ஒரு பயத்தை விளக்கி காளினா சக்திக்கு சக்தி சொல்லிட்டு அவளோட வழிபாடை எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு தீர்க்கமா முழுமையை எடுத்து கொடுத்தவன் நான் இன்னைக்கு இந்த அம்மாவோட போட்டோ உலகம் ஃபுல்லா வச்சு வச்சு சாமி கும்பிட்டாங்கன்னா அதுக்கு காரணம் நான் எப்படி வந்து அவர் அவன் சொல்றான் பங்காரு அடிகளார வந்து அவ்வளோ ஒரு இதுவா பேசிட்டான் பங்காரு அடிகளார் வந்து குடும்பத்தோட இந்த சாமியா இல்லையா சொல்லிட்டு அவர் எப்போ குடும்ப சாமியு இவன் பார்த்தான் சொல்லுங்க அவரு எப்போ குடும்பத்தோட சாமியாரதை இவன் பார்த்தான்னு நான் கேட்குறேன் ஒரு ஒரு உலகத்தையே அவர் வந்து எப்படி எப்படி சொல்ல தெரியல அதாவது ஒரு அரசாட்சியை ஒரு புரட்சி பண்ணார் ஆன்மீகத்துல ஆண் பெண் யாரா இருந்தாலும் சரி தாய் சமம்னு சொல்லிட்டு ஒரே குலம் ஒரே தாய் ஒரே குலம் ஒரே தாய் அது ஆனா அந்த சொல்லிட்டு பின்னா அந்த செவ்வாயில அந்த வாழ்ந்து மறைஞ்சார் அவர் அவர் சொல்ல தகுமா உனக்கு அந்த அம்பிகை இந்த கலியுக நாயகா நின்னு நினைக்கிறாங்க ஏன்னா அவ அவ வகுத்தது அவர்கிட்ட அவர் வகுக்கல அந்த நம்ம சுயம்பா பூமிக்கு வந்தா அவரை ஃபிக்ஸ் பண்ணா தான் எனக்கு பூஜை வேணும்னு சொல்லிட்டு அம்மா சொன்னா அத அவர் செஞ்சாரு ஹிட் ஆனாரு பேரு புகழ் செல்வம் செல்வாக்கு அவ கொடுத்தது இப்போ எல்லாருமே தான் கோயில் வச்சிருக்கோம் நல்லா புரிஞ்சுக்குங்கப்பா எல்லாமே சாமி ஆடுறாங்க எல்லாமே கோயில் ஆனா எல்லாருமே மேலே வைக்கிறாங்களா கிடையாது அவன் நினைக்கணும் அவளுக்கு தெரியும் யாரு எப்போ எங்க கொடுக்கணும் அந்த ஜெகன் தெரியும் அந்த ஜெகதீஸ்வருக்கு தெரியும் கரெக்ட் தானே அதே தானே இப்போ அவங்க அப்படி பண்றாங்க அவருக்கு வந்து இவ்வளவு கொடுத்தாலும் நம்மளுக்கு இவ்வளவு கேட்க முடியுமா கிடையாது நம்மளுக்கு இவ்வளவு தானா நம்மளுக்கு இந்த பூஜைதான் சித்தியா நம்மளுக்கு அம்மா உட்கார்ந்துட்டாலும் அது போதும் அதுதானே ஆன்மீகம் பேர் ஆசைப்படலாம் பேராசைப்படலாமா சொல்லுங்க ஒரு சாமியாரே இருந்தார் ஒரு ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்தார் அவர் அதுக்கப்புறமா அம்மாவை தொட்டார் அம்மா இன்னைக்கு பேர் புகழ் கூட்டம் இன்னைக்கு எல்லார் வீட்லேயுமே ஓம் சக்தி அம்மா ஃபோட்டோ இருக்குதுன்னா எதனால் மக்கள் என்ன பைத்தியமா சொல்லுங்க அந்த செவ்வாடைக்கும் அந்த சிகப்பு மாலை எத்தனை அற்புதம் நடத்திருக்கா எத்தனை அதிசயங்கள் நடந்திருக்கு சொல்லுங்க அதை போய் கொச்சைய பேசலாமா இம்மே ஆ அவர் செத்தது நவராத்திரியில் செத்தார் நவராத்திரி யாரோட நாள் தோ நிற்கிறாள் மகேஸ்வரி அந்த மகேஸ்வரியோட நாள் அந்த பராசக்தியோட நாளை இறந்தார் நவராத்திரி அம்பிகையோட நாள் அப்படின்னா என்ன அர்த்தம் ஜனனம் கொடுத்தது அவளை அந்த மரணத்தையும் அதே நாளை கொடுத்தா புரியுதா இவன் சொல்றானே டேக் தொங்கிட்டு இருக்குதுன்னு என்னடா டேக் தூங்கிட்டு இருக்குது உனக்கு உன் டேக நான் படிச்சிருவேன் உன் டேக நான் படிச்சிருவேன் ஒரு தீட்சை வாங்கிட்டு உன் வீட்டுக்குள்ள போனா மூணு சாவுக்கு ரெடியாக போறான் பாரு போய்மே அதை எப்படி தடுக்கிறான் நான் பாக்குறேன் ரொம்ப நன்றி இப்போ மூணு நாட்களா மக்கள் இருக்கு இந்த குழப்பத்துக்கு அகூரியோட வாழ்க்கை முறைகள் அவரோட இதெல்லாம் எப்படி இருக்கும் வழிமுறைகள் எப்படி இருக்கும்னு சொல்லி மக்களுக்கு தெளிவாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி நல்லது